திருச்சிற்றம்பலம். திருவெம்பாவை, thirupalliezhuchi இது ரெண்டையும் பார்ப்போம். திருவெம்பாவை பதிகம் 7. அன்னே இவையும் சிலவோ பல அமரர் உன்னற்கரியான் ஒருவன் இரும் சீரான் சின்னங்கள் கேட்ப சிவன் என்றே வாய்திறப்பாய் தென்னாயென்னா முன்னம் தீசேர் மெழுகொப்பாய் என்னாணை என்னரையன் இன்னமுதென்றெல்லோமும் சொன்னோம் கேள்வெவ்வேறாய் இன்னம் துயிலுதியோ வன் நெஞ்ச பேதையர் போல் வாழா கிடத்தியால் என்னே துயிலின் பரிசேலோர் எம்பாவாய். பொருள்: தாயினும் மேலான பெண்ணே, உனது சிறப்புத் தன்மைகளில் இந்த தூக்கமும் ஒன்றோ? தேவர்களால் சிந்திப்பதற்கும் அரியவன் என்றும் மிகுந்த புகழை உடையவன் என்றும் சிவனுக்குரிய திருநீறு, உத்ராட்சம் முதலான சின்னங்களை அணிந்தவர்களைக் கண்டாலே சிவ சிவ என்பாயே, அப்படிப்பட்ட இறைவனை நாங்கள் தென்னாடுடைய சிவனே போற்றி என சொல்லும்போது தீயில் பட்ட மெழுகைப் போல உருகி உணர்ச்சி வசப்படுவாயே, அந்தச் சிவன் எனக்குரியவன், என் தலைவன், இனிய அமுதம் போன்றவன் என்றெல்லாம் நாங்கள் புகழ்கிறோம். இதையெல்லாம் கேட்டும் இன்று உன் உறக்கத்துக்கு காரணம் என்ன பெண்ணே? பெண்களின் நெஞ்சம் இறுகிப் போனதாக இருக்கக்கூடாது. ஆனால் நீயோ நாங்கள் இவ்வளவு தூரம் சொல்லியும் இன்னும் எழாமல் இருக்கிறாய். அந்த தூக்கத்தை நீ என்ன ஒரு பரிசாக கருதுகிறாயா? இதன் விளக்கம்: அதிகாலை வேளையில் தூங்கவே கூடாது. நம் பணிகள் காலை 4:30க்கெல்லாம் துவங்கிவிட வேண்டும். margazhiயில் பனியடிக்கிறதே என்றெல்லாம் காரணம் சொல்லக்கூடாது. எல்லா தட்ப வெட்பங்களுக்கும் தகுந்தாற்போல் நம் உடலை பண்படுத்திக் கொள்ள வேண்டும். காலை தூக்கத்தில் இருந்து விடுபடுகிறவர்கள் வாழ்வில் வெற்றி பெறுவது உறுதி. சூரியனை பார்க்காத ஒவ்வொரு நாளும் வீணே என்கிறது சாஸ்திரம். திருச்சிற்றம்பலம். thirupalliezhuchi பாடல் 7.
அதுவழச் சுவையென அமுதென அரிதற்கு அரிதென எளிதென அமரரும் அறியார் இது அவன் திருவுரு இவன் அவன் எனவே எங்களை ஆண்டு கொண்டிங்கெழுந்தருளும் மதுவளர் பொழில் திரு உத்தர கோச மங்கையுளாய் திருப்பெருந்துறை மன்னா எது எமை பணிகொளுமாறது கேட்போம் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயினே.
இதன் பொருள், தேன் சிந்தும் மலர்களை உடைய சோலைகளைக் கொண்ட உத்தரகோசமங்கைத் தலத்தில் எழுந்தருளிய சிவனே, திருப்பெருந்துறையில் வசிக்கும் தலைவனே, உன் பெயர் சொன்னால் அது பழம்போல் இனிக்கிறது, பால் போல் சுவையாக இருக்கிறது. உன்னை பற்றி தெரிந்து கொள்வது என்பது சிரமமானது. உன்னை எளிதாக பிடித்து விடலாம் எனச் சொல்கிறார்களே தவிர தேவர்களால் கூட அதைச் செய்ய முடியாது. உன்னுடைய வடிவம் என்ன? இவன்தான் அவனோ என்று அனுமானிக்கத் திணறும் தேவர்களுக்கே காட்சி தராத நீ, இதோ என் நிஜ வடிவம் இதுவே எனச் சொல்லி, இதோ எங்கள் முன்னால் இருக்கிறாய், எங்களை நீ என்ன செய்ய நினைக்கிறாயோ அதைச் செய் என்றே உன்னிடம் கேட்போம். எம்பெருமானே, நீ எழுந்தருள்வாயாக. இதன் விளக்கம். மிக அருமையான கருத்தை உடைய பாடல் இது. எது எமை பணிகொள்ளுமாறு அது கேட்போம் என்ற வரி மிகுந்த சிறப்பை கொண்டது. கடவுளிடம் அதை கொடு இதை கொடு என்று கேட்பதை விட எது சரியென்று படுகிறதோ அதைச் செய் என்று கேட்பது மேலான கோரிக்கையல்லவா? அவனுக்கு தெரியுமே நமக்கு என்ன தர வேண்டுமென்று. அதனால் நம்மை அவனிடம் ஒப்படைப்போம், அவன் தருவதை ஏற்றுக்கொள்வோம் என்பதே இப்பாடல் உணர்த்தும் கருத்து. திருச்சிற்றம்பலம். நல்லது நடக்கும், நல்லதே நடக்கும். ஆனந்தமாய் இருப்போம் நண்பர்களே.